ஐயோ இதென்ன அனிதா கொள்ளை,
ஐயோ இது என்ன அநியாய கொள்ளை? யாருக்கு சொல்வி இந்த அக்கிரம கொள்ளை?
நான் யாரிடம் சொல்றேன் இந்த அக்கிரம கொள்ளை? கோரமான ரூபமாய் நேரிலே வருகிறாம்.
நேரிலே வருகிறான். நேரிலே வருகிறான்.
ஐயோ இதென்ன அனித கொள்ளை,
ஐயோ
ஐயோ இவனை பார்க்கும்போது உடம்பெல்லாம் நடுங்குதோ.
ஐயோ இவனை பார்க்க ஐயோ இது என்ன அநியாய கொள்ளை?
உங்களுக்கு நடக்க போகுது இப்ப மையான கொள்ளை.
தெரியவில்லையே,
எங்களை பார்க்கும் போது கூடமா தெரியல?
கேட்டுனோடா.
இல்ல எங்களை பார்க்கும் போது கூடமா தெரியல?
தெரியவில்லையே.
நாங்க தான் திண்டிவனம் பொட்ட, நாங்க தான் திண்டிவனம் பொட்ட ரவுடி.
உங்களை பார்த்தாலே தெரியுது.
பொட்ட ரவுடியா பேட்ட ரவுடியா?
நீங்க வந்த காரணம் என்ன?
இங்க வந்த காரணம் உங்ககிட்ட செல்போன் நம்பர் வாங்கி போலான்னு வந்துருக்கோம்.
ஆமா டேய் சொல்லுங்க.
சொல்லுங்க. ஆமா,
9 6 4 double
நல்லா வசதியா இருக்குமே.
டேய் எங்களை விட்டு விடுடா.
990 உங்களை விடுறதுக்கு தான் ரெடியாக இருக்கிறோம்.
ஆறு எல்லாமே விடுவீங்க.
ம்,
ஏய், நான் யாருன்னு கேட்டீங்களா?
நீ யாரென்றே தெரியவில்லையே.
பாத்தியா மூஞ்ச பார்க்கும்போது கூட தெரியல.
சொல்றா சொல்றா சொல்றா.
ஏ அவ மூஞ்ச பாத்தியாடி?
அங்க சீண்டாத,
திருஷ்டி பொம்மை மாதிரி இருக்குடி. திருஷ்டி பொம்மை மாதிரி இருக்கு.
திஸ்கி பொம்மை.
நீ சொல்றா சொல்றா சொல்றா.
இந்த பக்கம் ஊர்ல அடங்கி போச்சு, இந்த பக்கம் வந்து.
டேய், நம்ம பெருமையை எடுத்து சொல்லு.
ஏய், உன் பெருமை எங்க?
டேய் முதல்ல நீ யாருடா?
நான் யார் தெரியுமா?
நீ யாருடா?
நான் தான் இந்த கோட்டையோட எஜமா.
அப்ப அவ யாரு?
அவன் தான் காவல்கார கலப்பு கட்டு.
வேலைக்கிற பையனா?
ஆமா, மயில புடுங்கத்துக்கு வந்தோம்.
எதுக்கு வந்தீங்க? சரி சரி, மழை வந்துட்டீங்க.
ம்,
நீ வயித்துக்கு என்ன சாப்பிடுற?
நான் வயிற்றுக்கு சோறு தான் துண்டுறேன்,
அப்ப நானே
அவன்
அவரு பீ துண்டுறாரு.
ஆமா, அத சொல்ல தான் வந்துக்கிறோம்.
டேய் விசிறி மேல போட, தள்ளி போடா.
அடிக்கிற தேவையா பையன் ஒழுங்கு அடிச்சா
யாரு தேவையா? ஏய், நான் யாருன்னு தெரியல.
நீ யாருன்னு தெரியலையே.
பண்டகாவரி ஆண்டு வரக்கூடிய என் பெயர பத்மாசுரன்.
ம், என் பேர் பொராட்டா சூரன்.
என்ன சூரன் பார்த்தேன்?
என் பேர் பொராட்டா சூரன்.
பத்மாசுரனா?
ஆமா,
நீங்க வந்த காரணம் என்ன?
ஐயா பவுனா.
நீங்க எல்லாம் எனக்கு அடக்கமாகணும்.
என்னது?
எதுக்கு?
அடக்குமா?
அட அரக்க நாயே, அடக்கடா உன் வாயை.
ஏய்
ஆமாண்டா.
உன் எச்சிக்கு இணங்க முடியாது, முடியாது, முடியாது. வந்தவை பார்த்து ஓடிவிடு.
ஏய் ஏய், என்னடியா?
ஏய், காட்டுங்க
நோ கிட்ட வராதே.
ஏய்
அந்த ஒன்றரை ஜல்லி எல்லாத்தையும் வெளியே எடுக்க வந்து இருக்கோம்.
ஏய், ஒன்றை நான் வச்சுக்கிறாவா?
ஆமா,
எனக்கு அடக்கமாக முடியுமா முடியாதா?
என் உயிரே போனாலும் முடியாது, முடியாது, முடியாது.
உங்க அம்மால உங்க கப்பு கிண்ணத்தை, உங்க கப்பு கிண்ணத்தை எல்லாம் காலி பண்ண போறோம்.
யாரா டேய்?
என் கப்பு கிண்ணம்
ஒரிஜினல் சில்கன்றா
ஐயா,
அப்படியா?
கிட்ட வர வெடிச்சிரும்.
3 லட்சமா 4 லட்சமா?
நீ வச்சுட்டா என்ன பண்ணுவடி நீ?
நாங்களும் தான் ஒரிஜினல் வச்சுக்கிறோம். பாரு.
அட பாவி,
ஆமா டேய், ஒண்ணுமே இல்ல, வாங்கடா.
ஏய், அடிமையாக முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
அது ஒரு கலவு முடியாது. இது முள்ளிருக்கு
ஒரு காலம் முடியாது.
ஏய் ஏய், தேவடியா வாய மூடு.
ரோஜாடா.
ஏய் ஏய்
ஏய்,
அரக்க நாயே, அம்மால
முடியுமா? முடியுமா? முடியாதா?
இப்படி ஓதுறா.
ஏய், முடியுமா முடியாதா?
இது முள்ள இருக்கு ரோஜாடா. இந்த மலரை பார்க்கதான் முடியும், அதை மீறி பறிக்கவே முடியாது.
ஆமா, கை வச்சா
ஏய் ஏய், பல்லு பட்டுடும்டா, பல்லு பட்டுடும்.
விட்டுடு.
எதுக்குடா, எதுக்கு?
அப்புறம் கோயமாச்சுன்னா திருப்பி பண்ண முடியும்.
முடியுமா முடியாதா?
நாங்க நெருப்புடா, கிட்ட வந்தா பொசுங்கிடுவீங்க.
நாங்க எங்க தண்ணியை விட்டு அனுப்பிச்சிருவோம்.
ஏண்டா
ஏய், முடியுமா முடியாதா?
விட்டுடு.
ஏய், முடியுமா முடியாதா?
வேணாம்,
முடியாதுடா, முடியாதுடா.
முடியாது முடியாது முடியாது.
No please, thank you.
முடியுமா முடியாதா?
ஏண்டா ஏன் உயிரே போனாலும் சரி முடியவே முடியாதுடா.
கூட வாங்கிட்டா செத்து போறதுக்கு.
எதுக்கு நீ சாவா? எதுக்கு உயிரோட இருக்கிற? உயிரோட என்னடா புண்ணியம்?
25 ரூபா கொடுக்குறேன்.
யாருக்கு பிரயோஜனம்?
என்னடா இது?
என்னத்துக்கு நீ யாருக்கு பிரயோஜனம்?
ஏய், 25 ரூபா கொடுக்குறேன்டி.
எதுக்கு? ஏண்டா
ஏய் ஏய், ஐயா, முடியுமா முடியாதா?
யாரு?
என்ன முடியாதா?
முடியாதுடா, முடியாதுடா.
இத ஒண்ண வச்சு நீ என்ன வேணா பண்ணு. அது மூணுத்தையும் நான் உனக்கு 30 ரூபா கொடுக்குறேன், எனக்கு கூட்டி கூட.
ஏன் ஒரு விலங்கு உனக்கு கையில கொடுத்துறான்?
அதையும் செய்ய சிறப்பா தான். ஐய் பெரியம்மா வாங்க வா.
முடியுமா முடியாதா?
முடியாதுடா, ஒரு காலமும் முடியாது.
எடுத்துக்கடா பெரியம்மா, தாராளமா எடுத்துக்கோ, எடுத்துக்கோ.
என்ன பண்றதுடா?
ஏய்
முடியுமா முடியாதா?
விட்டுடுங்க, வேணாங்க.
முடியுமா முடியாதா? ஏய் ஜவுடியா,
ஏய் என்னடி? அட உக்கால. ஓ
அடப்பாவி, முடியாது.
முடியுமா முடியாதா? முடியாது முடியாது.
காதல் மோகம் கொண்டி என்ன நீயும் நெருங்காது மூடா. காதலர் வந்து மூடா மூடா மூடா.
அடப்பாவி,
கன்னியம்மன் அழகை கண்டு காதலெனும் மோகம் கொண்டு என் அருகே நெருங்காதே மூடா, வாழ்வில் பெண் பாவம் பொல்லாதது போடா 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 மூடா. கண்ணாடி உடைந்தால் ஒன்றாக இணைந்திடுமா? கற்பு நிலை தவறிவிட்டால் என் வாழ்வு நிலைத்திடுமா?
அண்ணனாக வர வேண்டும்,
ஓ தங்கச்சியோ!
காதலை நீ தர வேண்டும்.
யார் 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 யார்?
பெண் என்று பரவு காட்டிக் கொண்டு வேட்டையாடலாமா?
ஐயா அப்படியா?
இது நியாயமா? இது தர்மமா?
ஐயா
என்னை விட்டு விடுடா,
அப்படியாங்க, உங்களை விட்டுடணுமா?
விட்டுடு.
வேண்டாம். No, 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 no.
இப்ப எப்படி இருக்க போறது?
பாப்பாரு ஞாபகம் உன் மேல ஏறி இருக்குது.
யாரியா?
எங்களை விட்டு விடுடா.
எனக்கு அடிமையாக தேவையில்ல.
அடி அடிய கொஞ்சிட்டு கொலை போட்டுலாம்.
என்ன? ஏய், என்னங்க? ஒரே ஒரு முத்தம், மாமான்னு ஒரு வார்த்தை
ஆமா
முத்தமா
சொல்லு.
சொல்லு சொல்லுடி.
மாமான்னு ஒரு வார்த்தை
முத்தமா, இங்க வாங்க. விட்டுடுடா,
சொல்றியா?
தலா இது பெட்ரூம் இல்ல.
மாமான்னு ஒரு வார்த்தை.
முடியாது. முத்தமா வேணும். ஏய் முத்து வேணுமாண்டி?
அவ்வளவு நல்லா வகுதே. நக்குடா நக்குவடி நக்குவரி நாயா, அடி நக்குவரி நாயோ.
இவருடைய உமிழ்நீராகப்பட்டது சர்க்கரை பந்தலில் தேனாகப்பட்டது ஒழுவினால் எம்மா ருசியா இருக்குமோ அந்த மாதிரி
ஓய்வினால் இருக்குமோ? அதனால என்ன பண்ணல,
எங்களை விட்டு விடுடா.
கொட்டா
இது வரைக்கும் இந்த ஆம்பளை நாங்க பார்த்ததே கிடையாது தெரியுமா?
பாடி ஓலை வெட்ட போலாம்.
என்னது?
ஓலை ஓலை.
அப்படின்னு எனக்கு எதுவுமே தெரியாது.
இச்சா.
எனக்கு ஒண்ணுமே தெரியலையே.
ஓலை வெட்டுறதுக்கா கூப்பிடுறேன். ஓலை வெட்டுறதா வேற ஆள் இருக்காங்க. அவங்க வருவாங்க பாரு, கூப்பிடு இட்டுமா வெட்டி.
தெரியாது.
ஒரு மலை வெட்டுமாடா?
தெரியாது.
தெரியாது.
யா.
ஏய் கசராத.
யா.
என்னடா? ஏய் சீ.
யா.
ஏண்டி அவன் நடி பண்றான்?
மூச்சு உனக்கு ஏத்த ஆளடி அவன்.
சரியா?
ஏய்
பையா பூர்ற அப்பால.
ஆ. ஆளு பல்கா பார்க்காத.
என்ன?
நான் லகுவாத்தி எனக்கு வா. என்ன?
நோடா.
படாது குடும்பம் இருக்குல்ல.
அவரை நம்பி மட்டும் வராதீங்க, என்ன நம்பி வாங்க.
நோடா, வரமாட்டேன்.
டேய், விட்டு விடுடா.
ஒரே ஒரு முத்தம்.
முடியாது முடியாது முடியாது.
முடியாது. ஐ காதலிக்க சொல்லுதடி இந்த கட்டான வயசு.
ஐயா.
கட்டி முத்தா தட்டிட.